ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணுறது மூலமாக நீங்கள் இவ்வளோ கம்பெனிஸ்லேருந்து எந்த கம்பெனியில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்க முடியும். அதுவும் ஃப்ரெஷர்ஸ்க்கே பார்த்தீங்க அப்படின்னா அப் டு 50,000 வரைக்குமே வந்து பே பண்ணுவாங்க. இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும், ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும், ப்ரீ ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து ஒரு bulk hiring work from home job தான். இதில் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருவாங்க. வேரியஸ் கம்பெனிஸ் இருக்குது, வேரியஸ் லொக்கேஷன் இருக்குது. ஸோ இது என்ன ஜாப், இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இந்த ஜாபோட லிங்க் நம்ம சேனல் பயோவில் இருக்கும். இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வரக்கூடிய இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல வந்து TS019 அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் வரும். TCS salary up to 50,000 per month அப்படின்ட்டு இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா TCSல மட்டும் இருந்து வரல, TCSலேருந்து நிறைய விதமான கம்பெனிஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த கம்பெனிலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜாப் கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு மல்டிபிள் கம்பெனி தான். TCS தான் வந்து எடுத்து இதை வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக இருக்கும். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் வந்து இந்த ஜாப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜாப் ரோலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஜாப் ரோல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஏன்னா இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய விதமான கம்பெனிஸில் நிறைய விதமான ஜாப் ரோல்ஸ் இருக்கும். அது எல்லாத்துக்குமே வந்து இவங்க தான் வந்து ஹையர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு டிகிரி படிச்சிருந்தாலும் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் 2 வருஷம் வரைக்கும் உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்கில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு பெருசாக எதுவுமே வந்து கேட்கல. பேசிக்கான ஸ்கில்ஸ் மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ஏன்னா ட்ரைனிங் வந்து இவங்களே கொடுத்துருவாங்க. அதனால் சேலரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 50,000 பர் மந்த் வரைக்குமே வந்து கிடைக்கும். இது வந்து கம்பெனி பேஸ் பண்ணி ஜாப்ஸ் அண்ட் சேலரி வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ ஜாப் டைப் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபுல் டைம் ஜாபாக தான் இருக்கும். ஸோ இந்த ஜாபுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். இந்த அப்ளிகேஷன் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இது மூலமாக நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்க முடியும்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Subscribe for more videos. Thank you.